ட்ரோல் பண்ற மாதிரி இருந்ததுனால டெலிட்
நம்ம அவங்க தப்பா நினைச்சிட்டாங்க.
கண்- கண்டிப்பா வந்து ஒரு விஷயம் நம்ம வீட்ல இருக்கவங்கள ஒருத்தவங்க திருத்தணும் அப்படின்னாவே வந்து நமக்கு நிறைய அடிகள் வந்து தொடர்ந்து உள்ள சந்திக்கும். அஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய சமூகத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை கண்டென்ட்ல எடுத்துட்டு வரீங்க.
ஆமா, கண்டிப்பா.
அஹ் பின்னாடி வந்து எதுவும் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வருதா?
கண்டிப்பா வந்துச்சு பிரதர். நான் வந்து சொல்றேன், இதுல நான் வந்து ஆக்சுவலி என்ன பண்ணுவேன்னா, நம்மளோட சுற்றுப்புற சூழல் வந்து நம்ம கிளீனா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு கண்டென்ட் பண்ணேன். அதாவது எச்ச துப்பாதீங்க, குப்பை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அப்புறமா இந்த நிறைய இந்த குடிமகன்களுக்காக வீடியோ பண்ணேன்.
நிறைய நிறைய பார்த்திருக்கேன்.
நிறைய வீடியோ பண்ணியிருப்பேன். வீட்டில் குடிச்சிட்டு வந்து எப்படி அவங்க டார்ச்சர் பண்றாங்க, பணம் கேட்டு எப்படி டார்ச்சர் பண்றாங்க, எங்கெல்லாம் விழுந்து கிடக்கிற மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் இறங்கிலாம் பட் டவுன் நம்மளுடைய ஒர்க்லாம் அப்படின்னா டவுன் டு எர்த்தாக இருக்கும். நான் ஒரு விஷயத்தை எடுத்தேன்னா கையில அது ஆணிவேர் வரைக்கும் போயிட்டு எடுத்து தான் பண்ணுவேன். அப்படி பண்ற இடத்துல வந்து எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இன்ஸ்டா வேணாம் பிரதர், இதெல்லாம் உங்களுக்கு அரசியல் வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம வந்து சோஷியல்ல வந்து இது மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க காமெடியே பண்ணுங்க.